சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைசஸ் PDF வந்து கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். நம்ம தனியாக ஒரு டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க. அதில் பிஜிடிஆர்பி அண்டு டெட்டு வந்து பேப்பர் 2 பேப்பர் 1 அப்படிங்கிற ஒரு எந்தெந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னோம். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. அந்த டெலிகிராம் மூலமாக நிறைய பேர் ஒரு சில டவுட் கேட்டிருந்தீங்க. சார், லாஸ்ட் டைம் நடந்த டெட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் டிஎன்பிசிக்கு எப்படி அனலைஸ் பண்ணி கொடுத்தீங்களோ அதே மாதிரி டெட்டுக்கும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸும் எங்கே கேட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் மேஜர் இருக்கோம், உதாரணமாக நாங்கள் சோசியல் சயின்ஸ் இருக்கோம்னா நாங்கள் மேஜர் வந்து எந்த ஏரியாவில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க 6th to 8th syllabus தான் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க 10th வரைக்கும் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனாலும் அங்கே நிறைய கொஸ்டின்ஸ்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. அப்படிங்கிற போது அப்போ +1 +2வும் டச் பண்ணியிருக்காங்க. அந்த +1 உதாரணமாக தேர்தல்னு ஒரு வரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது இப்போ 8th தேர்தல் இருந்தாலும் 7th தேர்தல் இருந்தாலும் அந்த தேர்தலுங்கிறதுக்காக +2ல் போய் தேர்தல்லையும் கொஸ்டின் எடுத்திருக்காங்க. அப்போ அதற்கான ப்ரூஃபை கொடுத்தா தான் உங்களுக்கு ஒரு ஷெட்யூல் கொடுத்து படிக்க வைக்கவே முடியும். ஸோ இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரூஃபை வந்து குரூப்பில் நான் கொடுப்பேன். நான் குரூப்பில் வந்து கொடுப்பேன். இந்த PDF நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒவ்வொன்றும் ப்ரூஃபோடே கொடுத்துருப்பேன். இப்போ மெயினாக வந்து அவங்க ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியாவை, ஏன்னா 6th to 8ங்கிறனால அந்த ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியாவில் ஹை கொஸ்டின் கேட்டிருக்காங்க நிறையா. பொதுவாக இப்போ ஒரு 60 கொஸ்டின் சோசியல் சயின்ஸ் கேட்குறாங்கன்னா அதில் அதிகபட்சமாக ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியா வருது. இதன் மூலமாக நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஜாகிரஃபி, வேர்ல்டு ஜாகிரஃபியாக இருக்கட்டும், நமக்கு இந்தியன் ஜாகிரஃபியை விட டெட்டு படிக்கிறவங்க வேர்ல்டு ஜாகிரஃபி தான் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா 6th to 8th அப்படிங்கிறது டாபிக். அப்போ +1 +2ல் போனீங்கன்னா 6 ப்ளஸ்ஸு அடுத்து 5 ஒரு 11 பாடம் இருக்குது. அந்த 11 பாடம் படிக்கணும்னா மேலோட்டமாக படிக்கணும். மேலோட்டமாக படிக்கணும். எப்படின்னா இப்போ ஜாகிரஃபி சார்ந்து ஒரு 10 கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு 4 கொஸ்டின் +1 +2வாக தான் இருக்குது. இதை ப்ரூஃபோடு நீங்கள் பார்த்து இப்படி தான் கேட்பாங்க. லாஸ்ட் டைம் சிபிடிங்கிறனால நிறைய செஷன் நடந்தனால ஓகே. இந்த டைம் சிங்கிள் அட்டம் நடக்க போகுது. அப்போ மேஜரில் இப்போ தமிழ், இங்கிலீஷு, சைக்காலஜி இந்த மூணை விட்டுருங்க, 3 காமன் தான். இந்த மேஜரில் இருக்கிற 60ல் 50 எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் தமிழில் மினிமம் 20 எடுத்துருவீங்க. மினிமம் 20 எடுத்துருவீங்க. நீங்கள் சைக்காலஜி இங்கிலீஷு நம்பி போக முடியாது. என்னதான் கிராமர் கேட்டாலும், என்னதான் சைக்காலஜி நம்ம பிஎட்டில் படிச்சிருந்தாலும் நம்பி போக முடியாது. எவ்வளோ நம்பலாம் அப்படின்னா 50-50% நம்பலாம். சைக்காலஜியில் 15 கண்டிப்பாக எடுக்கலாம், இங்கிலீஷில் 15 கண்டிப்பாக எடுக்கலாம், அதே மாதிரி தமிழில் 15 கண்டிப்பாக எடுக்கலாம். இப்போ இந்த 45 இங்கே இருக்கா? அப்போ எங்கிட்டு சுற்றி வந்தாலும் நம்ம மேஜரில் 50 கொஸ்டினாவது அடித்தா தான் சேஃப் ஜோன். அப்போ இது ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். நீங்கள் டெட்டோட அனலைசிஸில் போய் பாருங்கள், டிஆர்பி வெப்சைட்டில் போய் பாருங்கள். டெட்டோட அனலைசிஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பாஸ் ஆகிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆன தகுதி கூட அடையலைன்னு போட்டிருப்பாங்க. அது வந்து தகுதி அடையலைங்கிற ஒரு விஷயம் இல்லை, அதற்கான டெக்னிக் தெரிலங்கிற விஷயந்தான். இந்த டெக்னிக் தெரிஞ்சால் ஈஸியாக வந்து நம்ம இது பண்ணிடலாம். எதுவும் படிக்காமல் வராது கண்டிப்பான முறையில். அதுக்காக நான் எதுவுமே படிக்க மாட்டேன், குத்து மதிப்பாக என்ன ஒரு 150க்கு ஒரு 82 எடுக்க மாட்டேனா அப்படின்னு நினச்சி எக்ஸாம் ஹாலுக்கு போகவே கூடாது. அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் மாறி போச்சு. இப்போ அப்படி கிடையாது. 70% ஒழுங்காக படித்தா கூட டெட்டில் பாஸ் ஆயிடலாம். நீங்கள் அதை செய்கிறீங்களா அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ நான் என்னோட அனலிசிஸ் படி, நான் உங்களுக்கு தெரியும், நான் டெட்டு ஆரம்ப காலத்தில் ரெகுலர் அகாடமி வைக்கும்போதே நான் டெட்டு தான் ரொம்ப ஸ்பெஷலாகவே நான் நடத்திட்டு இருந்தேன். டெட்டுக்கு அப்புறம் தான் குரூப் 4க்கே நான் வந்தேன். அப்போ டெட்டை பொறுத்தளவுக்கு நான் என்னோட என்னென்னா, அவங்க 6th to 10th வரைக்கும் கண்டிப்பாக வந்து 70% வினாக்கள் எடுப்பாங்க. 30% +1 +2 போவாங்க. ஏன்னா ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக போகட்டும், அதானே எங்களுக்கு வேணும், போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் படிக்காமல் வந்தால் தானே. அந்த ஏரியாவை லைட்டாக டச் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான் கான்செப்ட். அதாவது எப்படி நான் ரொம்ப டெப்த்தாக போய் படிக்கக்கூடாது, அதுக்காக ஸ்டேட்மெண்ட்டாக அப்படி இப்படி வரும்ல, எல்லாமே டேரெக்டாக கொஸ்டின் வருது. ஸ்டேட்மெண்ட்டாக வந்தாலும் ரொம்ப ஈஸியாக தான் வருது. அப்போ +1 +2ல் போய் புக் பேக்கை நம்ம தெளிவாய்க்கணும் ஒன்று. ரெண்டாவது +1 +2ல் எவ்வளோ லெசன் சார்? 70 லெசன் மொத்தம். இங்கே நம்ம 6th to 10th 130 lesson. நாங்கள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன், அனலைசிஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் உங்களுக்கு ஷெட்யூல் கொடுப்பேன். அதன்படி நீங்கள் பேட்ச் சேர்றவங்க சேர்ந்துக்காங்க. அந்த குரூப் வந்து தனியாக யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணி, தனியாக டெலிகிராம் க்ரியேட் பண்ணி, அது அந்த யூடியூப்லேயே லைவ் வருவோம், அந்த யூடியூப்லேயே ஷார்ட்கட் கொடுத்து கைட் பண்ணுறதான். இப்போ நீங்கள் ஃபுல்லாக வீடியோ நடத்தியும் கூட நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு உட்கார கூட நேரம் இல்லை. 70 டேஸ் தான் இருக்குது. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு 150 கொஸ்டின் மணிக்க அடித்து டெஸ்ட்டு நகர்த்தி அப்படியே சீக்கிரம் சீக்கிரம் டெஸ்ட் எழுத வேண்டிய நிலமையில இருக்கீங்க. ஏற்கனவே படித்த ஒரு நாலேஜையும் இப்போ இருக்கிற மறந்து போன ஒரு சில விஷயங்களையும், இப்போ எனக்கு ஜாகிரபிலாம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க நிறையா ஜாகிரபி படிச்சிருக்க மாட்டீங்க, அதெல்லாம் ஒவ்வொரு வரியும் போய் பாருங்கள். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம், அது ஷார்ட்கட் சொல்லி அதை மைண்டில் உட்கார வச்சிடலாம். பட் என்ன சொல்ல வரோம்னா, டெட்டில் பாஸ் ஆகணும். இப்போ உதாரணம் இந்த பேட்ச் நீங்கள் சேர்றீங்கன்னா சும்மா சேர்ந்தோம் படித்தோம் இல்லை, அதை 100% பாஸ் ஆகணும். ஏன்னா தகுதி நிலை அடையிறதான். அப்புறம் போட்டித் தேர்வு என்னைக்கு வருதோ அன்னைக்கு எழுதி நம்ம அந்த போஸ்டிங் போய்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? கண்டிப்பாக போட்டித் தேர்வு வைப்பாங்க. பட் டெட்டு வந்து இந்த தடவை வருமா வராதா அப்படின்னு ஒரு பிளானர்லேயே இல்லை, திடீர்னு வந்திருக்கு. இப்போ 2019 நடந்துச்சு, அப்புறம் 22. இப்போ காலம் பாருங்க, வருஷம் வருஷம் டெட்டு நடத்துன்னு ரூலு. ஆனால் டெட்டே கிட்டத்தட்ட இவ்வளோ லேட்டாக நடத்துகிறாங்க. அப்போ இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது வந்திருக்கிறத பயன்படுத்திக்காங்க, அதுதான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ இந்த பிடிஎஃப் பாருங்கள், ஒவ்வொரு பாடத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி எந்தெந்த புக்கில் இருந்து கேட்டாங்க, +1ல் எங்கே கேட்டாங்க, 6th எங்கே கேட்டாங்க. இப்போ ஆன்ஷியன்ட் இந்தியா மிடில் இந்தியா வரும்போது 6th to 8th 6th 7th புக்கில் இருக்கிற தெளிவாக கதை புரிஞ்சாலே போதும் தான். ஆனால் அவங்க ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த +1லேயும் போய் டச் பண்ணுறாங்க. நமக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ராஜராஜ சோழன் இருக்காருன்னா நம்ம 6th 7th புக்கில் படிப்போம், பிற்கால சோழர்னு ஒரு இதில் ராஜராஜ சோழன் படிச்சுட்டு +1 புக்கில் போய் படிக்கும்போது நமக்கு என்ன கஷ்டமாக இருந்துற போது ஒன்றுமே இருக்காது. இங்கே இருக்கிற விஷயம் அங்கே இருக்குது, ஒரு 2 தகவல் சேர்த்துருக்க போகுது. அப்போ ரொம்ப ஈஸி தான். அதை படிக்காமல் வேணாம் இப்படி தான் வரும்னு நினச்சிட்டு போகிறனால தான் நிறையா பேர் எலிஜிபிளே ஆகலை.
மேஜரில் நீங்கள் வேணால் பாருங்கள், என்னடா சோசியல் சயின்ஸே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, மேக்ஸ் அண்ட் சயின்ஸுன்னு சொல்கிறேன். இப்போ மேக்ஸு சயின்ஸு, நீங்கள் சயின்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா சயின்ஸில் அங்கே 30க்கு 25 எடுத்துடணும், மேக்ஸில் 20 எடுத்துருவீங்க. அப்போ உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு என்ன வந்துடுது, 45 கொஸ்டின் கிட்ட வந்துடுது. அப்போ நீங்கள் தமிழ் சைக்காலஜி மேக்ஸ், தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜியில் கொஞ்சம் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணணும். மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கிறவங்களாம் என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா 25 25 தான் நம்பணும். சயின்ஸில் ஒரு 25 தான் நம்பணும், மேக்ஸில் 25 தான் நம்பணும். ஏன்னா சில சம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கும்போது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் அந்த ஸ்பாட்டில் செய்யவே முடியாது, அதை ரீட் பண்ணுறது கூட நேரம் கூட கிடையாது பாவம் உங்களுக்கு. அப்படிங்கிற போது நீங்கள் கொஞ்சம் சைக்காலஜியில் கொஞ்சம் ஹெவியாகவும், இப்போ சோசியல் சயின்ஸ் படித்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தைரியமாக சோசியல் சயின்ஸை நல்லா படிச்சு போகலாம். ஆனால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கிறவங்க கொஞ்சம், அதனால தான் நான் சொன்னேன் சைக்காலஜி நான் நடத்துறேன், என் ஸ்டைலில் நான் நடத்துறேன், அதை பாருங்கள், அந்த ஷார்ட்கட்டை பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது டக்குன்னு உங்களுக்கு என்னென்னா அந்த அந்த பருவநிலை குழந்தை சார்ந்து கேட்கும்போது டக்குன்னு இதுதான் இதுதான் இந்த ஆசிரியர் தான். ஏன்னா வெளிநாட்டு அறிஞர்கள் சொன்னால் தான் நம்ம சைக்காலஜி புக்கிலே வச்சுருக்காங்க. ஏன்னா நான் பிஎட் இதுக்காகவே நான் முடித்தேன். நான் பிஎட் முடித்தனால நான் அதில் சைக்காலஜி நல்ல மார்க் எடுத்தனால சொல்கிறேன். அந்த ஒவ்வொரு இதுலேயும் அந்த நிலையாக இருக்கட்டும், படிநிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் எந்த அறிஞர் சொன்னாங்க, ஏது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது ஷார்ட்கட் இருந்தால் டக்குன்னு முடிஞ்சிடும். படித்து மனப்பாடம் பண்ணுறதுக்குலாம் இங்கே ஒன்றும் இல்லை, புரியுதா உங்களுக்கு? ஸோ என்னோடய ஃபோக்கஸ் என்னென்னா டெட்டை பொறுத்தளவுக்கு நான் அனலைஸ் பண்ணிட்டு தான் ஷெட்யூலே கொடுப்பேன்னு சொன்னேன். அந்த அனலைஸ்க்கான பிடிஎஃப் தான் நான் குரூப்பில் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு சின்ன ரெண்டு கரெக்ஷன் இருக்குது, ஒரு சின்ன ரெண்டு கரெக்ஷன் இருக்குது, ஒரு 4-5 கொஸ்டின் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் இதை கொஞ்சம் நான் பிடிஎஃப் கொடுக்கல, ரைட்டாப்பா? அப்போ என்ன சொல்ல வரோம்னா இந்த ஜாகிரபி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்கள். அதில் ஒவ்வொரு வார்த்தையும் புரியாமல் தான் இருக்கும். ஆனால் அது ரியாலிட்டியாக நான் சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த ஷார்ட்கட்டாக இந்த இதுக்கு இந்த தான், இந்த இதுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லும்போது புரியும். எக்கனாமிக்ஸோட பார்ட் குறைச்சிருப்பாங்க. நீங்கள் பாருங்கவேன், ஆன்ஷியன்ட் இந்தியாவும் ஜாகிரபி தான் ஹையாக இருக்கும். ஐஎன்எம் பேருக்கு அதில் ஐஎன்எம் நீங்கள் எடுத்துக்காங்க, மெயினாக எங்கே தெரியுமா இருப்பாங்க, அந்த கிளர்ச்சிகள், அந்த எயித்து பேஸ் பண்ணி அந்த ஐரோப்பியர்கள் கிளர்ச்சி அது சார்ந்தே நிறைய கேட்டிருப்பாங்க. பட் இப்போ என்னென்னா அந்த +1 ஐரோப்பியர் வருகை படிச்சிருந்தா தான் நம்ம நல்லா பண்ண முடியும். ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு கொஸ்டினாவது அங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் +1 படிக்கும்போது நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தா நாளைக்கு போட்டித் தேர்வு, அதான் என்கிட்ட பாஸ் பண்ண பொண்ணு லோகேஸ்வரி சொல்லும். ஆனால் எப்படினாலும்னா இப்போ நம்ம டெட்டு என்ன தான் நம்ம எலிஜிபிள் ஆனாலும் நாளைக்கு போட்டித் தேர்வுன்னு வரும்போது +1 +2 தான் எல்லாம் படிச்சிருக்கணும். அப்போ எப்படினாலும் ஒரு நாள் இதை படிக்க தான் போகிறோம். ரெண்டாவது, இந்த டெட்டில் நம்ம ஏமாந்துடக்கூடாது. இன்னும் நான் எலிஜிபிள் ஆகலை, இன்னும் எலிஜிபிள் ஆகலை, பிஎட் கஷ்டப்பட்டு படித்து முடிச்சுட்டு நாளைக்கு பக்கத்தில் இருக்கிற டெட்டு நீங்கள் எலிஜிபிள், நான் எலிஜிபிள் கூட ஆகலை, ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க எவ்வளோ பேர் இருக்கீங்க, நீங்கள் டெட்டு எலிஜிபிள் ஆகி பாருங்கள், உங்களுக்கான அந்த அந்த மரியாதையே வேறு. ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறீங்கப்பா, ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்குது, நான் பார்க்குறேன்ல, நான் ஒரு ஸ்கூல் நிறையா ஸ்கூல்ஸ் போகிறேன், நான் காலேஜில் ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஸராக இருக்கிறனால எனக்கு தெரியும். எங்கள் காலேஜ்லேயே நெட்டு ஸ்லெட்டு பாஸ் ஆனவங்களுக்கும் பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஷியேட் அப்படியே ஒரு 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 தனியாக பார்ப்பாங்க. ஓ, நெட்டு ஸ்லெட்டு பாஸா, ஆனால் அவங்களும் நம்மளும் ஒரே சம்பளம் தான் வாங்குவோம், ஆனால் நெட்டு ஸ்லெட்டு பாஸா அப்படின்னா அந்த ஒரு குவாலிட்டி கூடும் அவங்களுக்கு.
அவங்க மேலே ஒரு எந்த ஒரு இது இருக்குது. அது மாதிரி டெட்டுங்கிறது நீங்கள் நாளைக்கு ஸ்கூலில் வேலை பார்க்குறீங்க, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறீங்க, மெட்ரிக்கில் வேலை பார்க்குறீங்கன்னா டெட்டு பாஸ் ஆகிட்டீங்களாப்பா, நான் டெட்டு பாஸ் ஆகிட்டேன்னா அந்த தகுதியே உங்களுக்கு கூடிருதுல, அதுக்காகனாலும் நம்ம பாஸ் ஆகணும்ல. புரியுதா உங்களுக்கு? எதையுமே வேஸ்ட்டுன்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். ரைட்டாப்பா? ஸோ டெட்டு வந்து குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பான முறையில் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஸோ நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்காங்க. சோசியல் சயின்ஸ் ஏன் காமிக்கிறேன்னா, என்னோடய மேஜர் சோசியல் சயின்ஸு ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நான் அந்த ஏரியா காமிக்கிறேன். நான் தமிழ், சோசியல் சயின்ஸு, சைக்காலஜி இந்த ஏரியாவை உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு சரவணன் சார் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணி கொடுக்குறக்கு. இது இருக்குல்ல டெட்டு தாங்க நடத்துறது. டிஎன்பிஎஸ்சி கூட ஈஸியாக நடத்திடலாம். 100 தமிழ், 75 ஜிகே, 25 மேக்ஸ்ன்னு போயிடலாம். இங்கே அப்படி கிடையாது. பேப்பர் 2 சோசியல் சயின்ஸ் இருக்கீங்கன்னா நான் உங்களுக்கு தமிழ், அந்த இங்கிலீஷு, சைக்காலஜி எல்லா கொஸ்டினும் எடுத்து இந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்கணும். பேப்பர் 1 இருக்கீங்கன்னா அங்கிட்டு இவிஎஸ் சைடு சயின்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து சோசியல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் பேப்பர் 1 கூட. பேப்பர் 2 மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னும் போது 2 ஃபேக்கல்ட்டி 3 பேர் போட்டு மேக்ஸை கொண்டு போகணும், சயின்ஸை கொண்டு போகணும். இந்த வார வாரம் 150 வார வாரம் ஒரு டெட்டு நடக்கும். அதுதான். ஸோ ஃபீஸை பொறுத்தளவுக்கு 2000 அப்படிங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா இதுவே கம்மி தான். ஏன்னா எனக்கு என்னென்னா இதில் வேலை அதிகம், வெறும் 10 வாரம் தான், 70 நாட்கள் தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிற போது நான் கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் ஷெட்யூல் கொடுப்பேன். பிடிச்சவங்க பாஸ் பண்ணணும், அந்த தகுதி நிலையை அடையணுங்கிறவங்க மட்டும் சேருங்க. ரைட்டா? உங்களுக்கு ஒரு 3 to 4 days time கொடுப்பேன். விநாயகர் சதுர்த்திக்கெலாம் ஷெட்யூலை போட்டு தனியாக ஒரு சேனலை க்ரியேட் பண்ணி அந்த சேனலில் அந்த டெலகிராமு அதில் கம்ப்ளீட்டாக டெட்டு சார்ந்து வந்துடும். இது டிஎன்பிஎஸ்சி சார்ந்தால் வரும் இந்த சேனலில். ஏன்னா டிஎன்பிசிக்குன்னே இருக்கிற சேனல், இதில் கம்ப்ளீட்டாக டிஎன்பிஎஸ்சி சார்ந்தே வந்துடும். அந்த சேனலில் தான் அதை எல்லாத்தையும் ஃபுல்லாக கைட் பண்ண போகிறேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ ரெடி ஆகிக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 5 நாளாக அவ்வளோ இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ரெடி பண்ணிட்டு தான் இருப்போம். உங்களுக்கு இன்னும் என்னென்ன கொடுக்கணும், டெட்டு சார்ந்து டெட்டு பேஸ் பண்ணி அந்த ஒன்லைனராக இருக்கட்டும், இந்த ஷார்ட்கட்டே டெட்டில் எப்படி வரும், இது எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு சைடில் தான் யோசிச்சிருக்கேன். அந்த 70 நாளில் எப்படி கொடுக்கணும், ஏன்னா 200 பாடம் நல்லா கேட்டுக்காங்க, 200 பாடம், 200 பாடத்தில் ஒவ்வொரு பாடத்துலையும் ஷார்ட்கட்டை கரெக்டாக கொண்டு வந்து, ஏன்னா ஒரு கதையை நீங்கள் அழகாக படிச்சிருவீங்க, அதில் மறக்கக்கூடிய தகவல் தான் இங்கே பிரச்சனையே. அதுவும் டக்கு டக்குன்னு நீங்கள் வீடியோ பார்க்கணும், டக்குன்னு அங்கே டெஸ்ட் எழுதணும், டக்குன்னு. அதே மாதிரி லைவ் வேறு 2 நாளைக்கு ஒரு முறை லைவ் வரணும். ஏன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் அவங்களும் ஒரு லைவ் வருவாங்க, அப்போ சோசியல் சயின்ஸ் நான் ஒரு லைவ் வரணும். அது போக சைக்காலஜி நான் எடுக்கும்போது அப்போ சோசியல் சயின்ஸ் சார்ந்து கிருஷ்ணாவையும் லைவ் விடுவேன். இப்படி கலந்து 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 இத்தனை பேர் நாங்கள் லைவ் வரும்போது அப்போ இது எவ்வளோ பெரிய ஒர்க்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு விஷயந்தான், 82 மார்க் தானே சார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. 100 மார்க் வரைக்கும் சேஃப் ஜோனாக எடுத்து வச்சுட்டு நான் பாஸ் ஆகிட்டேன் சார்னு சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? அதில் 1 மார்க் போச்சு, 2 மார்க் போச்சுன்னு எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அது மிகப்பெரிய வேதனை. அதுக்கு எழுதாமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அடித்தா ஒரு 100 மார்க் அடித்து வச்சுக்கிருவோம் சார், பார்ப்போம் நாளைக்கு டெட்டுன்னு மார்க் பார்த்தா கூட நம்ம மார்க்கை பார்த்தா மிரளணும், அப்படி இருக்கணும் உங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த அனலைசிஸ் பிடிஎஃப்ல ஒரு கரெக்ஷன் இருக்குது, நான் சரி பண்ணிவிட்டு நான் திரும்ப வந்து நான் ஷெட்யூல் இன்றைக்கி கொடுப்பேன்ல, அப்போ கொடுக்கும்போது உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி ஈவினிங் பாருங்கள். ஷெட்யூல் கண்டிப்பான முறையில் எப்படின்னா, ஹை ஸ்டாண்டர்ட் லோயர் ஸ்டாண்டர்ட்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், ஷெட்யூல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதை பார்க்குறதுக்குன்னா பக்காவாக இருக்கும். ஏன்னா முடிச்சு தானே ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். மொத்தமே 10 வாரம் தான் இருக்குது. நான் மெதுவாக படிப்பேன், நான் 4 4 படமாக படிப்பேன், அப்படிலாம் படிக்க முடியாது. என்ன லோ ஸ்டாண்டர்டாக இப்போ என்னென்னா டெட்டை பொறுத்தளவுக்கு ஒரே சிம்பிள் கான்செப்ட் தான். லோ ஸ்டாண்டர்டை ஸ்ட்ராங்காக படிச்சுக்க, ஹை ஸ்டாண்டர்டை லைட்டாக படிச்சுக்க, அவ்வளோதான். இப்போ குரூப் 2னா எப்படி சொல்லுவோம் தெரியுமா உங்களுக்கு? லோ ஸ்டாண்டர்டை லைட்டாக படிச்சுக்க, ஹை ஸ்டாண்டர்டை ஸ்ட்ராங்காக படிச்சுக்கன்னு சொல்லுவோம். இதில் மாற்றி சொல்லணும், அவ்வளோதான். அதாவது அந்த ஸ்ட்ராட்டஜி தாங்க பாஸ் பண்ணுறதுக்கு, அந்த ஸ்ட்ராட்டஜி தான். லோ ஸ்டாண்டர்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக படிச்சுக்காங்க, ஹை ஸ்டாண்டர்ட் லைட்டாக படிச்சுக்காங்க. ஹை ஸ்டாண்டர்டை படிக்காமே போனால் கண்டிப்பாக டெட்டு பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எக்ஸாம் ஹாலில் போய் வருத்தப்படுவீங்க, டடா சொன்னாரேன்னு. ஆனால் திரும்பி வந்து பார்த்தா அந்த 70 பாடமும் இந்த 6th to 10th link ஆகி தான் இருக்கும். அது பெரிய விஷயமும் இல்லை. அதனால் மைண்டில் வச்சுக்காங்க. ஏற்கனவே நீங்கள் குரூப் 4 நல்லா தான் படிச்சிருக்கீங்க, அதுக்கு குரூப் 2வும் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமான சூழ்நிலாம் இல்லை, ரைட்டாப்பா? ஸோ பிஜிடிஆர்பி படிக்கிறவங்களும் ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் சாம முடிச்சுட்டு அப்படியே டெட் ஆரம்பிங்க, அப்படியே க்ளீனாகவும் இருக்கும் உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. சைடில் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாலே போதும், ரைட்டாப்பா? So thank you, thank you to all. ஓரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்கன்னு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க. ஸோ என்ன சார் பிளானு, என்ன மாதிரி? ஏன்னா குரூப்பில் நான் ஆடியோ கொடுத்தேன், கொடுத்தாலும் வீடியோ ஒன்று கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் வீடியோ பதிவு கொடுத்தேன். ஸோ கண்டிப்பாக முறையில் இன்றைக்கி ஈவினிங் ஷெட்யூல் பார்ப்போம். So thank you, thank you to all, thank you.